May 18. அங்கோர் தமிழ் மண்ணில் போர் நடந்ததாம், புழுதி அடர்ந்ததாம், நச்சுக் காற்று புகை சூழ்ந்ததாம், பட்டப்பகலில் நாடே இருண்டதாம், விழுந்ததாம் கொத்து கொத்தாய் நெருப்பு குண்டு, நேரே தலையில் தமிழ் பிறப்பு கண்டு, கொடுங்குண்டு மழையின் நடுவே கொலையுண்ட பிணமலையின் இடையே நஞ்சு காற்றை கெடுக்கவே ஒரு பிஞ்சு மழலை கேட்டதாம், அம்மா அண்ணா, நாம் ஏன் சாகிறோம்? நாமெல்லாம் தமிழர் என்பதால் சாகிறோம் கண்ணே என மூடியதாம் அந்த கண்கள். போர் முடிந்ததாம், போர் முடிந்ததாம். வடகிழக்கெங்கும் அழுகை ஓலமாம், தென்மேற்கெங்கும் உற்சாக ஆட்டமாம். இறைவனே, புத்தனே, இதுதான் இறையாண்மையா? அந்நாளில் உறவுகள் அங்கே உடைபட, உறைவிடமெல்லாம் இடிந்திட, உயிர்களும் சிதைந்து உருகிட, நாம் இங்கு உணர்வற்று போனதேனோ? உணர்ச்சியை இழந்ததேனோ? இன்றிருக்கும் வழி அன்றிருந்திருக்க கூடாதா? சென்றிருக்க வழி என் கை சேர்ந்திருக்க கூடாதா? அன்று மழை வந்ததோ தூவானம் வந்ததோ, எம் நிலத்தின் நெருப்பை அணைக்கவில்லை என்பதே உண்மை. 7 கோடி இருந்தும் ஏனோ மூடிக்கொண்டது நம் விழி. அதனாலே தமிழகம் தேடிக்கொண்டது நிரந்தர பழி. நன்றி.